Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா. அத்தியாயம் 12. பேருந்தில் இருந்து இறங்கி முதலில் அவளது பயிற்சி மையத்துக்குச் சென்றவர்கள் விண்ணப்ப படிவத்தை நிரப்பி செய்ய வேண்டிய மற்ற முறைமைகளையும் செய்து முடித்தனர். அன்று துவக்க வகுப்பு அரை மணி நேரம் மட்டுமே என்பதால் மற்றிருவரும் காத்திருக்க குமுதா வகுப்பை முடித்துவிட்டு வந்தாள். கோடனூரில் இருந்து கிளம்பும் போதே மரகதம் வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டதால் துணி எடுக்கப் போக வேண்டும் என்று சொல்லியிருக்க இருவரையும் போத்தீசுக்கு அழைத்துச் சென்றான் அமுதன். அவர் ஏதோ எடுக்க வந்திருக்கிறார் என குமுதா நினைத்திருக்க கடைக்குள் சென்றவர் பட்டு பாவாடை தாவணி காட்டுங்க என்றதும், எனக்கு எதுக்கு அத்தை இப்ப என்றாள். சும்மா இரி, எந்த நேரமும் இந்த சுடிதாரை மாட்டிக்கிட்டு, இந்த மாசம் நிறைய விசேஷமெல்லாம் வருது, இந்த தடவையாவது தாவணி கட்டு என்றவர் அதற்கு மேல் அதில் மூழ்கி போனார். குமுதா இதைப்போல் கடைகளுக்கெல்லாம் இதுவரை சென்றதே இல்லை. அதனால் சுற்றி சுற்றி வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாளே ஒழிய உடை தேர்வில் ஆர்வம் காட்டவில்லை. அவள் இங்கும் அங்குமாகச் சுற்றித் திரிய சில இளவட்டக் கண்கள் அவளை வட்டமிட இதை கவனித்த அமுதன் அவளை அழைத்தான். பேருந்தில் வைத்து திட்டியதில் கோபம் கொண்டிருந்தவள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டே அவன் அருகே வந்தாள். என்னத்துக்கு இங்கனையும் அங்கனையும் லாந்திக்கிட்டு கிடக்க? உங்க அத்தை கூட பார்த்து பிடிச்ச உடுப்பை எடு, இல்லைன்னா வந்து இங்கன உட்காரு என தனக்கருகே இருந்த ஸ்டூலை காட்ட அதில் அமர்ந்தவள், இல்ல மாமா, இத்தனை வருஷத்துல இம்புட்டு பெரிய கடைக்கு நான் வாரது இதான் மொத வாட்டி. எம்புட்டு பெருசா இருக்கு, நம்ம ஊரு கடை மாதிரி 10 கடையை உள்ள வைக்கலாம் போலவே எனவும் அவன் முகம் இளகியது. உங்க மாமா அத்தெல்லாம் உடுப்பு எடுக்க உன்னை கூட்டிட்டு போக மாட்டாவளா? ம், ஆடி தள்ளுபடியிலேயே பொங்கல் தீபாவளிக்கு வருஷத்துக்கு 2 உடுப்பு அவங்களே எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாக. அவனுக்கு நெஞ்சம் துடித்தது. அவளிடம் காட்டிக்கொள்ளாமல் மறைத்தவன், சரி வா, அம்மா பார்த்து முடிச்சுட்டாளான்னு பாப்போம். இருவரும் எழுந்து மரகதத்தின் அருகே செல்ல அவர் 10 செட்டு தாவணியை எடுத்து தனியாக வைத்துவிட்டு இன்னும் தேடிக்கொண்டிருந்தார். அதை பார்த்து திகைத்தவள் அவன் கையை மெல்லச் சுரண்ட, என்னத்தா என்றான் அவன். இம்புட்டையும் எடுக்க போறாவளா? கிசுகிசுப்பாக அவள் கேட்க அந்த குரலில் கிறங்கியவனாக, நான் என்னத்த கண்டேன், நீயே கேளு எத்தே, இம்புட்டையும் எடுக்க போறீங்களா? எல்லாம் நல்லாத்தான் இருக்கு. உனக்கு ஏதாவது பிடிக்கலன்னா மட்டும் அதை ஒதுக்கிடலாம். அவளுக்கு கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. கோடனூருக்கு வந்த புதிதில் அவர் பணம் கொடுத்து உடை எடுக்கச் சொன்னபோது கூட பிடித்த நிறம் தினுசு என்றெல்லாம் பார்க்காமல் சாயம் போகாமல் இருக்குமா, கிழியாமல் உழைக்குமா, பல வருடங்கள் பழசாகாமல் இருக்குமா என்றெல்லாம் அந்த கடைக்காரனை 1000 கேள்விகள் கேட்டுத்தான் உடைகளை தெரிவு செய்தாளே தவிர தன் பிடித்தம் பார்க்கவில்லை. இப்போது அவளுக்கு பிடிக்காவிட்டால் கழித்து விடலாம் என மரகதம் சொல்ல அவளுக்கு தாழவில்லை. அவள் விழிநீரை பார்த்து விட்டவன் அருகில் வந்து, ஏ கோட்டிக்காரி, என்னத்துக்கு இப்ப கண்ணுல தண்ணி என்று அன்னைக்கு கேட்டு விடாமல் அதட்டியவன் தாயிடம், மோ, இவளுக்கு இன்னும் வளர்த்தி இருக்கு. நீ பாவாடை தாவணியா பார்த்தா ஒரு வருஷத்துல எல்லாம் கிறண்டக்காலுக்கு ஏறிரும். ஒரு 4 செட்டு நல்லதா பார்த்து எடு, நாங்க அதுக்குள்ள சுடிதார் பார்க்கோம் என்றவன் அவளிடம் கண்ணை காட்டிவிட்டு சுடிதார் பக்கம் நகர்ந்தான். அங்கே செல்வதற்குள் தன்னை நிலைப்படுத்தி இருந்தவள், சுடிதாரும் எதுக்கு மாமா, என்கிட்ட 5 இருக்கு போதும். முன்ன பள்ளிக்கூடத்துக்கு யூனிஃபார்ம் போடுவ, பொழுதாக போடவும் வார கடைசியில போடவும் அது போதும். இப்ப நெதமும் சுடிதார் போடணும்லா, 5 எந்த மூலைக்கு என்றவன் அதற்குள் சுடிதார் இருக்கும் இடத்துக்கு வந்திருக்க ஒவ்வொன்றாக எடுத்து அவள் மீது வைத்து பார்த்தான். அவனுக்கு நன்றாக இருப்பவைகளாக தோன்றியவற்றை அவளுக்கும் பிடித்திருக்கிறதா என கேட்டு அவள் தலையசைத்த பிறகே பில் போடச் செய்தான். அவள் முகம் வாடியே இருக்க அவள் அருகில் நெருங்கியவன், நாளை பின்ன எனக்கோ எங்க அம்மைக்கோ உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா மருத்துவம் பார்க்க மாட்டியா டாக்டரு? அவன் முடிக்கும் முன் இருக்கும் இடம் மறந்து அவன் இதழ்களை தன் தளிர் விரல்களால் மூடியிருந்தாள். அவன் திகைத்து போய் பார்க்க பட்டன விரல்களை எடுத்தவள், பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாதிய மாமா, உங்க 2 பேருக்கும் ஒன்னும் வராது, வரவும் கூடாது என்றவள் மீண்டும் கண் கலங்க, ஐய, இதென்ன சும்மா சும்மா அருவியை திறந்து விட்டுக்கிட்டு கண்ணத்தொட, ஏதாவது பிரச்சனைன்னா எங்களுக்கு மட்டும் யாரு இருக்கா, நீ தானே பார்க்க போற, அப்போ உன் கடனை எல்லாம் கழிச்சுக்கோன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள அழுகாச்சி என்றவனின் அலைபேசி அழைத்தது. கூட்டம் அதிகமாக இருக்க அதில் அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் அலைபேசியில் அழைத்திருந்தார் மரகதம். ஐயா மாறா, நான் எடுத்து முடிச்சுட்டேன், நீங்க வாரியலா என்றார். இதா வந்துட்டோம்மா. தான் தேர்ந்தெடுத்து வைத்திருந்த 10 சுடிதார்களையும் ஆளை எடுத்து வரச் சொல்லிவிட்டு மரகதத்திடம் வந்தார்கள் இருவரும். அவள் பில்லை பார்க்க முயற்சி செய்ய, ஏய் மறுவாதையா போய் அங்கட உங்க அத்தைகிட்ட உட்காரு, இல்லைன்னா கடைன்னு பார்க்காம கொட்டிப்பிடுவேன். எல்லாம் முடித்து வெளியே வந்தவர்களை உணவகத்திற்கு அழைத்துச் சென்று உண்டு முடித்ததும் திரையரங்கிற்கும் கூட்டிச் சென்றான். அவளை எத்தனை முடியுமோ அத்தனை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நினைத்தவன் அதில் தன் மனமும் மகிழ்வதையும் உணர்ந்தே இருந்தான்.
திரையரங்கத்தில் முதலில் குமுதாவையும் அடுத்து மரகதத்தையும் அமர வைத்துவிட்டு மரகதத்தின் அருகில் அவன் அமர சில நிமிடங்களிலேயே, முன்னால இருக்கவர் மறைக்காரு மாமா என்று எழுந்து வந்து அவன் அருகில் காலியாயிருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தாள் குமுதா. அவன் தோளோடு உரசிக்கொண்டும் காலை சம்மணமிட்டு அமர்கிறேன் என்று அவன் தொடையை இடித்து கொண்டும் அவன் காதோரம் சாய்ந்து கொண்டு படம் குறித்து ஏதாவது கிசுகிசுத்து கொண்டும் இடைவேளையில் அவன் வாங்கி கொடுத்த பாப்கானை எடுக்கிறேன் பேர்வழி என அவன் கையை உரசிக்கொண்டும் என இல்லாத அழிச்சாட்டியங்களுடன் தான் படத்தை பார்த்து முடித்திருந்தாள் குமுதா. ஒரு வழியாக இருவரையும் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தவன் கிளம்ப போகையில் வண்டியில் ஏறி அமர்ந்து கொண்டு ஒலிப்பானை அடித்தான். என்னவென அவள் ஓடிவர அவளிடம், நாளைக்கு கவனமா போய் வரணும், காலையிலேயே உன் போன்ல சிம்மு போட்டுட்டேன், எப்பனாலும் எந்த பிரச்சனைனாலும் என்ன கூப்பிட்டுறணும், யோசிக்கவே கூடாது, சரியா எனவும் அவள் தலையாட்டினாள். அது மட்டும் இல்லாம நெதமும் தொழில் விஷயமா சப்ளை பண்ண போற ஆளுங்களை உன்னை பார்த்துக்கிட சொல்லி இருக்கேன். அதனால கொஞ்சமும் பயம் வேணாம் உனக்கு. எப்பவும் நம்ம ஆளுக யாராவது சுத்தி இருப்பானுக. அந்த சிவஞானம் வந்தாலும் சரி, இல்லை எவன் வந்தாலும் சரி, தைரியமா நிக்கணும். என்ன? ம், சரி மாமா. அப்புறம் உனக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். குழப்பமாக பார்த்தவள், எதுக்கு மாமா எனவும், அம்மா 3 வருஷமா எங்கேயுமே போனதில்லை, இன்னைக்கு தான் உன்னோட வந்தா, எப்பையும் ராசி இல்லை அது இதுன்னு ஒதுங்கிருவா என்றவன் சற்று நிதானித்து விட்டு, என் கல்யாணத்துல கூட நான் எவ்வளவோ சொல்லியும் முன்ன வந்து நிக்க மாட்டேன்னுட்டா. முன்ன வந்து நின்று மனசார ஆசீர்வாதம் பண்ணி தாலி எடுத்து கொடுத்திருந்தா நானும் மனசுக்கு பிடிச்சவளோட நல்லா இருந்திருப்பேனோ என்னவோ. அவள் மனதுக்குள் மழுக்கென ஏதோ முறிந்தது. அவள் மலர்ந்த முகம் சட்டென கூம்பியதை கவனித்தாலும் கவனியாதது போலவே அவன் தொடர்ந்தான். அதுக்குத்தான் உனக்கு நன்றி சொல்லணும்னு. சரி மாமா, நான் போறேன். ம். அங்கே நின்றிருந்தால் எந்த நேரமும் அழுகை வந்துவிடும் என உணர்ந்தவள் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல, அவள் சென்ற பின்னும் சில நிமிடங்கள் அங்கேயே நின்றிருந்தவன் விழிகளிலும் நீர்த்திரை. எனக்கு வேற வழி தெரியல ராசாத்தி என முணுமுணுத்தவன் வண்டியை எடுத்தான். வீட்டுக்குள் சென்றவள் தன் முகத்தை மரகதம் பார்த்து விடாமல் ஒரு புறம் திரும்பியவாறே, உடுப்பு மாத்திட்டு வரேன் என்று மெல்லிய குரலில் உரைத்துவிட்டு தன் அறைக்குச் சென்றவள் கதவை மூடிவிட்டு தன் படுக்கையில் விழுந்து அழுது கரைந்தாள். அப்படியானால் மாமாவின் மனதில் இன்னும் அந்த வேதவல்லி இருக்கிறாள். அவளுடன் வாழ முடியாமல் போனதே என்ற கவலை இன்னும் அவருக்கு இருக்கிறது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டவளுக்கு அழுகை நிற்காமல் வந்து கொண்டே இருந்தது. உள்ளே சென்று நெடு நேரமாகியும் வரவில்லையே என மரகதம் அரைக்கதவை தட்டவும் தான் உணர்வுக்கு வந்தவள் உடையை மின்னல் விரைவில் மாற்றி முடித்துவிட்டு வெளியே வந்தாள்.
ரொம்ப அலுப்பா இருக்குத்த, ராவுக்கு சாப்பாடு கூட வேண்டாம், நான் படுக்க போறேன் என்று விட்டு அவர் மறுமொழி சொல்லும் முன் சென்று படுத்தே விட்டாள். என்ன புள்ளையளோ, ஒரு நாள் அலைச்சலுக்கு உடம்பு தாங்கல, இதுங்கெல்லாம் கண்ணாலங்கட்டி புள்ள பெத்து என புலம்பிக் கொண்டே மரகதம் அவர் வேலையை பார்க்க குமுதாவுக்கு மறுபடியும் உடைப்பெடுத்தது கண்ணீர். கல்யாணம், குழந்தை, இனி அவள் வாழ்வில் அதெல்லாம் நடக்குமா? 15 வயதில் பார்த்ததும் பசுமையாக பதிந்து போன அவன் உருவம் அது இதுவெனச் சொல்லி அவள் வெறுப்பை வளர்த்து கொண்டாலும் நீரு பூத்த நெருப்பாக நீங்காமல் அவள் நெஞ்சில் நிறைந்திருந்த அந்த நெடிய உருவத்திற்கு பதில் இன்னொருவனை ஏற்க அவளால் முடியுமா? ஆம், அவள் மனதில் அந்த பொல்லாத காதல் வந்தே விட்டது. ஆரம்பத்தில் விருப்பு வெறுப்பென தடுமாறிய உள்ளம் அவன் அவள் பால் காட்டிய அக்கறையில் கனிந்து கசிந்து இனி காதலனோ கணவனோ அவன் மட்டும்தான் என்ற முடிவுக்கு வந்திருந்தது. முதல் திருமணத்தில் அவனுக்கு என்னென்னவோ நடந்திருக்கலாம். ஆனால் அவள் அவன் வாழ்வை மலர வைப்பாள். பெயரில் மட்டுமே இருக்கும் அமுதத்தை அவன் வாழ்வில் கொண்டு வருவாள். இந்த முடிவுக்கு வந்திருந்ததாலேயே அவனோடு ஒட்டி உரசிக்கொண்டு இருந்தாள். ஆனால் அவனோ இன்னும் வேதவல்லியின் நினைவிலிருந்து வெளியே வரவில்லை என்பது அவளுக்கு அதிர்ச்சியே. கண்கள் இன்னுமின்னும் கண்ணீரை பெருக்க அழுதவாறே உறங்கிப் போனாள். காலை கண் விழிக்கையிலேயே மனதெல்லாம் பாரமாக இருக்க, இல்லை, இப்படி இருப்பது சரியில்லை, படிக்க வேண்டும், மருத்துவராக வேண்டும் என்ற அவளது கனவு நனவாக வேண்டும், அதன் பின்தான் வேறு எதுவும் என நினைத்தவள், எங்க போயிருவ மாமா, நீ எங்கன போனாலும் என் கழுத்துல உன் கையால தான் தாலி ஏறும் என அமுதனுக்கு சொல்வது போல் தன் மனத்திற்கு தானே தைரியம் கூறிக்கொண்டு உற்சாகமாகவே எழுந்து கிளம்பலானாள். அடுத்தடுத்து வந்த நாட்களில் பெரும்பாலும் 7:30 மணிக்கு வரும் அரசு பேருந்தை பிடித்து விடுவாள். செல்லக்கிளியும் அவளது பயிற்சி மையத்திற்கு அருகிலேயே ஒரு டுட்டோரியல் மையத்தில் சேர்ந்திருக்க இருவருமாகச் சேர்ந்து சென்று வர ஆரம்பித்தனர். அவளது பள்ளியில் படித்த இன்னும் ஒரு சிலரும் கூட திருநெல்வேலியில் அவளது பயிற்சி மையத்திலும் இன்னும் அரசு பயிற்சி மையத்திலும் என சேர்ந்திருக்க கலகலப்பாகவே இருந்தது பிரயாணம். தினமும் தேர்வுகள் நடைபெறும். ஆரம்பத்தில் இதைப்போல் தேர்வுகளின் சூட்சுமம் புரியாமல் கொஞ்சம் தடுமாறினாலும் சூடிகையான பெண்ணாதலால் சீக்கிரமே தெளிந்துவிட்டாள். அதன்பின் எல்லா தேர்விலும் அந்த பயிற்சி மையத்திலேயே முதலாவதாக வர ஆரம்பித்தாள். அமுதனை நேரில் அவள் பார்த்தே ஒரு மாதம் ஆகியிருந்தது. அவள் இல்லாத நேரங்களில் வந்து போய்க் கொண்டிருந்தவனை எப்படி அவள் பார்ப்பது? என்னதான் மனத்தை அடக்கி படிப்பின் பக்கம் திருப்பினாலும் வீட்டை விட்டு வெளியே வந்ததுமே அவனை தேடி கண்கள் அலைபாய்வதும், பேருந்தில் ஏறும் வரை பார்க்குமிடமெல்லாம் அவன் முகம் எங்காவது தென்படுகிறதா என சல்லடை போட்டுச் சலிப்பதும், அவனது புல்லட்டின் உருமலுக்காக காதுகளை கூர்த்தீட்டி வைத்துக் கொள்வதுமாக என்னென்னவோ செய்து பார்த்தும் தேவன் தரிசனம் தேவிக்கு கிடைக்கவே இல்லை.
அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு உறவினர் வீட்டில் விசேஷம் என மரகதம் அவளையும் அழைத்துப் போகிறேன் என்று சொல்லியிருந்தார். வழக்கமாக ஞாயிறு அன்றுதான் பெரிய தேர்வுகள் இருக்கும். ஆனால் அந்த ஞாயிறு அரசு விடுமுறை என்பதால் அவள் செல்ல தேவையில்லை என்பதில் மரகதத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சி. காலையிலேயே ஒரு பட்டுப்பாவாடை தாவணியை கொடுத்து உடுத்தி கொள்ளச் சொல்லி அவளை கிளப்பிவிட்டு கொண்டிருந்தார். தாவணியும் பாவாடையும் உடுத்தி தலை நிறைய மல்லிகை வைத்து மரகதம் கொடுத்த சில நகைகளையும் அணிந்து தன்னைத்தானே கண்ணாடியில் பார்த்து கொண்டவளுக்கு வியப்பாகவே இருந்தது. வயதுக்கு வந்தபோது மட்டுமே தாவணி அணிந்தவள் அதன் பின் இப்போதுதான் அணிகிறாள். பூசினாற் போன்ற உடற்கட்டு இப்போது நன்றாக மெலிந்து உடுக்கை போல் இடையின் மேலும் கீழும் பெண்மையின் இலக்கணங்கள் அழகுற மிளிர அவளுக்கே அவளை அவ்வளவு பிடித்தது. காலை 8 மணிக்கு பயிற்சி மையத்திற்கு சென்று விடுபவள் மாலை 5க்குத்தான் வெளியே வருவது என்பதால் வெயில் படாத தேகம் இன்னும் பொன்னென ஒளிர ஏதோ தக தகவென மின்னுவது போல் இருந்தது அவளுக்கு. தன்னையே ரசித்தவளுக்கு காண வேண்டியவன் இதை கண்டு ரசிக்க வேண்டுமே என தோன்றிவிட விடுவிடுவென ஓடினாள் மரகதத்திடம். அத்த! அடுப்பில் வேலை செய்து கொண்டிருந்தவர் என்ன மலரு என திரும்ப அவளை கண்டவர் அப்படியே விழிகளை விரித்து நின்றுவிட்டு பின் சட்டென அருகில் வந்து இரு கன்னங்களையும் வழித்து தன் நெற்றியில் வைத்து நெட்டையிட்டார். ஆத்தி, எம்புட்டு அழகா இருக்க என் தங்கம், போயிட்டு வந்து உப்பு மிளகாயும் சுத்தி போடணும். போங்கத்த, சும்மா சொல்லுதிய. சும்மா சொல்லுதேன், நீ வெளியே வா, பின்ன நான் சும்மா சொல்லுதனா சுமந்துக்கிட்டு சொல்லுதனான்னு உனக்கே தெரியும். அத்தை என்ன டீ? அத்தை, அட அத்தைக்கு என்ன வச்சிருக்க, சும்மா சும்மா அத்தை அத்தைன்னுட்டு. அது வந்து, அட சும்மா சொல்லாத்தா, அது மாமா அங்க வருவாங்களா? மாறனா, அவன் என்னத்துக்கு வளையடுக்குக்கெல்லாம் வரணும்? இது பொம்பளைங்க விசேஷம் தா, குடும்பத்தை சேர்ந்த ஆம்பளைங்க மட்டும்தான் இருப்பாக. அவளுக்கு சொத்தென்று போய்விட்டது. இருவரும் வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்ப வழியெல்லாம் அனைவரும் குமுதாவின் அழகை பற்றியே பேச அவளுக்கோ பற்றி கொண்டு வந்தது. தாவணியின் நுனியை திருகியபடியே தீவிர யோசனையில் இருந்தவள் விசேஷ வீட்டில் மரகதம் அறிமுகப்படுத்தியவர்களையெல்லாம் பெரிதாக மனதில் போட்டுக்கொள்ளாது பேருக்கு சிரித்து வைத்தாள். அவள் கை கழுவப் போயிருந்த நேரம் மரகதத்தின் உறவினர் ஒரு பெண்மணி, ஆமா இவ அம்மா வேற சாதி இல்ல என்று கேட்டு வைக்க மரகதத்திற்கு கோபமான கோபம் வந்துவிட்டது. சாதி என்னடா சாதி, எல்லாரும் மனுஷப்பைய சாதிதான். இப்படி பேசி பேசி எங்க சந்திர அண்ணாச்சியை ஒதுக்கி வைக்காம இருந்திருந்தா இந்நேரம் என் மதினியும் உசுரோட இருந்திருக்குமோ என்னவோ. என் மருமகளும் இம்புட்டு துன்பப்பட்டு இருக்க மாட்டா. நாக்கு இருக்கேன்னு அது மேல பல்ல போட்டு நாளையும் பேசிடப்படாது. நல்லத நயந்து பேசணும், கேட்டியலா? அப்படி இருந்தா தான் அது மனுஷ சென்மம் என்று நீயெல்லாம் ஒரு மனுஷியே இல்லை என்று சொல்லாமல் சொன்னவர் குமுதா வருவதைக் கண்டு சட்டென அவ்விடத்திலிருந்து நகர்ந்தார்.
குமுதாவுக்கோ எப்படி அமுதனை சந்திப்பது என்பது மட்டுமே யோசனையாக இருந்தது. விசேஷ வீட்டிலேயே உணவையும் முடித்துக்கொண்டு கிளம்ப நேரம் 11 இருந்தது. நடந்து வந்து கொண்டிருக்கும் போதே அவள் மனதில் ஒரு பெரிய திட்டம் உருவானது. ஆனால் அந்த திட்டத்தை பலிக்க வைக்கும் முயற்சியில் அமுதனின் நிஜமான கோபமுகத்தை காணப்போவது தெரியாமல் அவள் மனம் துள்ளி குதித்து கொண்டிருந்தது. அத்தியாயம் 12 நிறைவடைந்தது. அமுதன் குமுதாவை தவிர்க்கிறது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஆனா அமுதனுக்கே கோபம் வர்ற அளவுக்கு இவ என்ன திட்டம் போட போறா? வாங்க அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.